கேளுங்க மக்களே, கேளுங்க, கதையை கேளுங்க, கதை கதையா சொல்லுறேன், கேளுங்க, நல்லா கேளுங்க. வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. போன பதிவோட முடிவில் நான் ஒரு குறள் சொல்லியிருப்பேன். அது என்ன குறள்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, அதுக்கான கதை என்னன்னு பார்ப்போம். இன்னைக்கு கதை தலைப்பு என்னன்னா, சத்திய ஹரிச்சந்திரன். நேர்மையும் ஒழுக்கமும் ஒரு மன்னனின் உயிரை விட மேலானதாக இருந்ததை கேட்டுள்ளீர்களா? அந்த மன்னன் தான் சத்திய ஹரிச்சந்திரன். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் சொன்னது சத்தியம், அதுதான் எனக்கான தர்மம் என்று வாழ்ந்தவர். இவரின் சத்தியத்தை சோதனை செய்யும் வகையில் இந்திர சபையில் விஸ்வாமித்திரர் ஒரு சபதம் எடுக்கிறார். அதாவது, நான் ஹரிச்சந்திரனோட சத்தியத்தை தவற செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயலில் அவர் இறங்குறார். ஒரு நாள் ஹரிச்சந்திரன் வனத்தில் விலங்குகளை வேட்டையாடி அசதியாக தூங்கிட்டார். அப்போ விஸ்வாமித்திரர் இரண்டு பெண்கள், அதாவது காமன் சேனை அப்படிங்கிற இரண்டு பெண்களை ஹரிச்சந்திரனோட கனவுல வர வைக்கிறார். அந்த பெண்களை ஹரிச்சந்திரன் மணம் முடிக்க சொல்லி வற்புறுத்துறாரு. ஏற்கனவே அழகான குடும்பம், மகன் இருக்கிற ஹரிச்சந்திரன், நான் மணம் முடிக்க மாட்டேன், என் மனைவிக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றார். இதை கேட்ட விஸ்வாமித்திரர், நீ இதை மறுத்தா எனக்கு சப்த கோடி தானம் தரணும் அப்படின்னு சொல்றாரு. ஹரிச்சந்திரனும் நான் சத்தியத்தை மீற மாட்டேன், சப்த கோடி தானம் தானே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறார். அவரோட ராஜ்யம், நிலபுலங்கள், நகைகள், ஏன் தன்னோட ஆடைய கூட தானமா கொடுத்துட்டாரு. இவ்வளவு ஏன், தன்னோட மனைவி சந்திரமதியையும் மகன் ரோகிதாசனையும் அடிமையா விட்டுட்டாரு. அப்படியும் தன் கடன் தீராததுனால அவரு சவக்கூடத்தை பராமரிக்கிற வேலைக்கு போனார். அதாவது இடுகாட்டுல வேலை பார்க்கவும் போனார். மேலும் ஒரு சோதனை செய்கிறாங்க. ஒரு நாள் மகன் ரோகிதாசன் வந்து பாம்பு கடிச்சு இறந்து போறார். மனைவி என்ன செய்வது அப்படின்னு தெரியாம அழுதுகிட்டே துடி துடிச்சு மகனோட உடலை எடுத்துக்கிட்டு அந்த இடுகாட்டுக்கு போறாங்க. அதாவது ஹரிச்சந்திரன் வேலை பார்க்கக்கூடிய இடுகாட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஹரிச்சந்திரனுக்கு அப்போ தெரியல, வந்தது தன்னோட மனைவியும் இறந்து போன மகனும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியல. அவங்க மனைவி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சிசுவை இறுதி சடங்கு செய்ய அனுமதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இது என் இடுகாடு இல்லை, நான் இங்கு வேலை பார்ப்பவன், சமாதி செய்ய கட்டணம் தேவை, இல்லை என்றால் இங்கிருந்து கிளம்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படின்னு சொல்லவும் மனைவி சந்திரமதி என்ன பண்றாங்க, என்கிட்ட பணம் இல்லை, ஆனா ஒரு பொருள் இருக்கு, இந்தாங்க அப்படின்னு சொல்லி தன்னோட திருமாங்கல்யத்தை அவர் கையில எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு தான் ஹரிச்சந்திரனுக்கு தெரியுது, வந்திருக்கிறது தன்னோட மனைவியும் இறந்திருப்பது தன்னோட மகனும் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு துக்கம் தாங்க முடியல, அழுகிறாரு. ஆனா அவரு என்ன சொல்றாருன்னா, நான் என் எசமானுக்கு கட்டணம் கட்ட வேணும், நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை அனுப்பி வைக்கிறாரு.
அப்பொழுதும் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இவ்வளோ சோதனைகள் வருதே, அப்போயும் அவர் இந்த சத்தியம் அப்படிங்கிற ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறதுனால தான் நமக்கு இவ்வளவு சோதனை வருது, இதை நம்ம மீறிட்டா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு ஒரு நாள் கூட, ஒரு கணம் கூட அவர் அதை நினச்சி கூட பார்த்ததில்ல. அப்போதான் வானத்திலிருந்து தேவர்கள் காட்சியளிக்கிறாங்க. தன் மகன் உயிரை மீட்டு அரசாட்சியையும் திரும்பி ஹரிச்சந்திரனுக்கு தராங்க. ஹரிச்சந்திரனும் தன் குடும்பத்தோட இன்பமான வாழ்க்கையையும் சிறந்த அரசாட்சியையும் வாழ தொடங்கிட்டாரு. இவர் வாழ்க்கை வரலாறு ஒரு குறளை நினைவுபடுத்துது. அது என்னன்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒரு மனிதனின் ஒழுக்கம் செல்வத்தாலும் அதிகாரத்தாலும் அல்ல. அவன் எத்தனை தியாகம் செய்தாலும் தன் உண்மையை விட்டுவிடாமல் இருப்பதில்தான் உள்ளது. நம்ம அடுத்த குறளுக்கான தொடக்கம் அடக்கம் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய குறள். அது என்ன குறள்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கான ஒரு கதையோட வரேன்.